ThiThi media உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிப்பில் உருவாகி வரும் திரைப்படம் தான் சண்முக பாண்டியன் ஹீரோவாக படைத்தலைவன் என்ற ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் நடிகை மற்றும் நடிகர்கள் எல்லாமே புதுமுகங்கள் இருந்திருந்தாலும் நமது படைத்தலைவன் கஸ்தூரி ராஜா, இளையராஜா இசையில் யு அன்பு இயக்கத்தில் மிக பிரமாதமாக படைக்கப்பட்ட இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மகன் சண்முக பாண்டியன் அவர்கள் யானையுடன் பழகும் தன்மையாகவும் யானையை வச்சு தான் அந்த திரைப்படம் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எடுத்திருக்காங்க. மிக பிரமாதமாக அமைஞ்சிருக்கு. அதுக்காண்டி குமிக்கி திரைப்படம்னு நீங்கள் நினச்சிக்கிறாங்க. இந்த திரைப்படம் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டோரி, டிஃப்ரெண்ட்டான ஒரு கதை. இந்த திரைப்படம் மிக பிரமாதமாக ஒரு வெள்ளி விழா காணும் இந்த திரைப்படம். ஏன் சொல்கிறோம்னா, அந்த திரைப்படத்தில் அவ்வளோ எஃபெக்ட் போட்டிருக்காரு. பாட்டு எல்லாமே நல்லா அற்புதமாக அமைந்திருக்குன்னு சொல்லி இளையராஜா மற்றும் படக்குழுவினர் எல்லாருமே அமைக்கிறாங்க. இப்போ அந்த காலத்தை மாதிரி இப்போ படத்தோட பாட்டு படம் வரதுக்கு முன்னாடியே ஒரு மாதம் முன்னே வெளியிட்டுருவாங்க. ஆனால் அந்த மாதிரி இப்போ விட மாட்டேங்கிறாங்க. விட்டால் பட்டி தொட்டியெல்லாம் கேப்டனுக்கு எப்படி ஒரு பாட்டு ஏழை ஜாதியில் வந்ததோ அதே போல் இந்த திரைப்படத்துலையும் பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு இளையராஜா அவர்கள் அற்புதமாக இசையமைத்திருக்கிறார். பாட்டும் அற்புதமாக எழுதியிருக்கிறார். வரிகள் ஒன்றும் ஒவ்வொரு மட்டும் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும். இந்த திரைப்படம் திரைக்கு வர இருக்கிறதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த திரைப்படம் அடுத்த மாதம் திரைக்கு வரும். மிக சுவாரஸ்யமான படைத்தலைவன் திரைப்படம்.